ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய உத்தரவின் பேரில் ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் இரண்டு புதிய விடயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா இதற்கு பின்னணியில அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய விடயம் ஒன்று மறைத்து வைக்கப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவில் ஒவ்வொரு இலங்கையர்களுக்கும் பேரதிர்ச்சியான தகவல் ஒன்று காத்திருப்பதாக தென்னிலங்கையினுடைய மூத்த அரசியல்வாதி ஒருவர் மிக மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளியிட்டிருக்கார். அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதியினுடைய இரண்டு மகன்களுக்கு எதிராக மிகப்பெரிய நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் எல்லாம் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, நாடு முழுவதும் நடைமுறையாக போகிற அந்த இரண்டு புதிய சட்டங்களின் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான விடயம் என்ன, அது மட்டுமல்லாம தென்னிலங்கை அரசியல்வாதி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஆட்சி புறமேறினா பிறகு புதிய விதிகள், புதிய சட்டங்கள், புதிய நடைமுறைகள் என்று சொல்லி நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை பயக்கூடிய பல சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த சட்டங்களின் பிரகாரம் இன்றைக்கு பல கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. மக்களிடத்திலேயும் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய இந்த புதிய நடைமுறைகள், அதாவது முழுவதுமாக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட இரண்டு புதிய விடயங்கள் நடைமுறையாக இருக்குது. அதுல முதலாவது போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டறியறதுக்காக ஒரு புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஆனா இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஆபத்தொன்று மறைந்திருக்குது. முதல்ல என்ன நல்ல விடயம் என்று சொல்லி சொல்றேன். இந்த புதிய செயலியை சாதாரண மக்கள் எல்லாருமே அவர்களுடைய தொலைபேசியில வச்சு பயன்படுத்திக் கொள்ள முடியும். நாங்கள் பயணிக்க போகிற பேருந்துகள் அல்லது சிறிய ரக வாகனங்கள்ல ஏதாவது சட்ட விதிகளுக்கு முரணான விடயங்கள் இடம்பெற்றாலோ அல்லது அந்த பேருந்தினுடைய சாரதி மதுபோதையில் இருந்தாலோ, தொலைபேசிகள் பேசிக்கொண்டு வாகனம் செலுத்தினாலோ, இல்ல அதிவேகமாக வாகனம் செலுத்தினாலோ நாங்கள் உடனடியாக அது சார்ந்த புகைப்படங்கள், அது சார்ந்த காணொளிகளோட இந்த செயலியில தரவிறக்கம் செய்து அவர்களுக்கு கம்ப்ளைண்டாக பதிவு செய்ய முடியும். ஆக இப்படி ஒரு விடயத்தை செய்யறதால நாங்கள் இந்த விடயங்களை பதிவேற்றின உடனேயே சுற்றி இருக்கக்கூடிய சகல காவல்துறை நிலையங்களுக்கும் இவை சென்றுவிடும். ஆக இது சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் என்றது மட்டும் இல்லாமல் இந்த விடயங்கள்ல இருந்து யாருமே தப்பித்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி காவல்துறை தரப்பு சொல்லி இருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த செயலியில காவல்துறை திணைக்களங்கள் சார்ந்து உயர் அதிகாரிகள் எல்லாமே இருக்கிறதால நாங்கள் பகிர போற கம்ப்ளைனை அவர்களும் பார்த்துக் கொள்வார்களாக. இது சார்ந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி மேலிடங்கள்ல இருந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படும். ஆக சாதாரண எவருமே இந்த விடயங்கள்ல இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்லியும் முதல் போல அவர்கள் லஞ்சங்கள் கொடுத்தோ இல்லை ஏதாவது அவர்களுடைய செல்வாக்குகளை பயன்படுத்தியோ இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து வெளியில வர முடியாது என்று சொல்லி காவல்துறை தரப்பு உறுதியளிச்சிருக்காக. உண்மையிலேயே மிக மிக வரவேற்க வேண்டிய விடயம். பலதரப்பட்ட விபத்துக்கள் எல்லாம் இதன் மூலம் குறைய போகுது. என்னன்னு சொன்னா சகல அதிகாரங்களுமே இப்ப சாதாரண மக்களுடைய கையில வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, இவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த இ டிராபிக் என்கிற செயலி எந்த ஒரு பிளே ஸ்டோர்லயோ இல்ல ஆப் ஸ்டோர்லயோ கிடையாது. மாறாக நாங்கள் இணையதளத்தில இருந்து தான் தரவிறக்கம் செய்யணும். உண்மையிலேயே இந்த பிளே ஸ்டோர்ல ஆப் ஸ்டோர்ல இல்லாத எந்த ஒரு ஆப்புமே பாதுகாப்பு என்ற செயல்முறைக்குள்ள வராது. அது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு உகந்தது இல்லை என்றுதான் பொருளாக.
இப்படி பிளே ஸ்டோர்லையும் ஆப் ஸ்டோர்லையும் அனுமதிக்கப்படாத இந்த செயலியை தான் இலங்கை அரசாங்கம் மக்களை தரவிறக்க சொல்லுது. ஆக எந்த நம்பிக்கையில இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுன்னு சொல்லி மிகப்பெரிய சந்தேகம் இப்ப மக்களுக்கு எழுந்திருக்குது. இதற்கு பின்னணியில என்ன ஒரு விடயம் இருக்குது. நாங்கள் இதை தரவிறக்கம் செய்து பயன்படுத்தணும்னு சொன்னா இந்த ஆப்பை நாங்கள் பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணும் பொழுது முதலாவதாக எங்களுடைய கேலரிக்கு, லொகேஷனுக்கு, கேமராக்கு, எங்களுடைய ஸ்டோரேஜுக்கு இந்த ஆப் வந்து தான் பயன்படுத்திக் கொள்றதுக்கு அப்ரூவல் கேட்குது. இது சார்ந்தும் பல முறைப்பாடுகள் இப்ப முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த அனுமதிகள் கேட்கிற விடயம், அதாவது கேமராவை, லொகேஷனை, ஸ்டோரேஜை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கேட்கிற விடயம் சாதாரணமாக சகல செயலிகளையும் இருக்கும். நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், இவை எல்லாத்துக்குமே இப்படியான அனுமதிகள் நாங்கள் கொடுத்திருப்போம். ஆனா இவை எல்லாத்தையும் நாங்கள் டவுன்லோட் பண்ணி இருக்கிறது இயங்குதளம் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய பாவனைக்கு உகந்தது என்று சொல்லி சொல்லக்கூடிய பிளே ஸ்டோர், அதே போல ஆப் ஸ்டோர்ல இருந்து. மாறாக இலங்கை அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கிற இந்த இ டிராபிக் செயலி இந்த இரண்டு தளங்கள்லையும் இல்லை. மாறாக இணையதளத்திலிருந்து தான் நாங்கள் இதை தரவிறக்கிக் கொள்ள முடியும். இங்க தான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு இது உகந்ததா இல்லையா, அதாவது பாதுகாப்பானதா பாதுகாப்பு இல்லையா என்று சொல்கிற மிகப்பெரிய சந்தேகங்கள் எல்லாம் உள்ளது. ஏனென்று சொன்னா அண்மையில தான் ஒரு இரண்டு கிழமைகளுக்கு முன்னுக்கு தான் இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களத்தினுடைய இணையதளம் மூன்றாம் நபரால் திருடப்பட்டிருந்தது. இப்படியான நிலவரங்கள் எல்லாம் இருக்கேக்க மக்களுடைய தகவல்களை நாங்கள் பதிவேற்ற போறோம், எங்களுடைய கேமராக்கு, எங்களுடைய ஸ்டோரேஜுக்கு, எங்களுடைய லொகேஷனுக்கு என்று சொல்லி நாங்கள் சகல விடயங்களுக்குமே அனுமதி கொடுக்க இந்த விடயங்கள் இன்னும் ஒரு மூன்றாம் நபரால் திருடப்பட்டா ஏற்படக்கூடிய விளைவுகள் என்றது மிக மிக அதிகமாக இருக்கும். ஆக இது சார்ந்து இலங்கை அரசாங்கம் என்ன பதில் தெரிவிக்க போகுது, எப்படி இந்த செயலியினுடைய பாதுகாப்பு தன்மையை உறுதிப்படுத்த போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படித்தான் நாட்டு மக்களுக்கு வெளியாக இருக்கக்கூடிய இரண்டாவது நடைமுறை ஒரு புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது போக்குவரத்து திணைக்களத்துக்கு எப்படி செயலியோ அதே போல அனைத்து அரசு திணைக்களங்களுக்கும் அனைத்து தனியார் திணைக்களங்களுக்கும் என்று சொல்லி ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு பொதுமகன் ஒரு அரசு திணைக்களத்துக்கோ ஒரு தனியார் திணைக்களத்துக்கோ சென்று உங்களுடைய சேவையை நீங்கள் பெற முடியாமல் போனாலோ இல்லை அவர்கள் சார்ந்த ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருந்தாலோ எந்தவித தயக்கமும் இல்லாமல் இந்த வாட்ஸ்அப் இலக்கத்தில் நீங்கள் சகல ஆதாரங்களுடையும் உங்களுடைய முறைப்பாடுகளை நீங்கள் பதிவு செய்ய முடியும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஏதாவது விடயங்கள் தாமதமானாலோ நீங்கள் கேட்கக்கூடிய தகவல்கள் தராமல் போனாலோ இல்லை உங்கள் தரப்பில் ஒரு நியாயம் இருந்து அரசு தரப்பில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ நீங்கள் உடனடியாக இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் முறைப்பாடுகளை முன்வைக்கலாம் என்று சொல்லி இந்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதாக மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்குது. சகல அதிகாரங்களுமே சாதாரண மக்களுடைய கைகளுக்கு வழங்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். இவ்வளவு காலமும் நாங்கள் ஒரு திணைக்களத்தோட பிரச்சனை இல்லை நாங்கள் கேட்கக்கூடிய விடயங்கள் நடக்கவில்லை என்று சொன்னா அந்த முறைப்பாடுகளை சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினுடைய உயர் அதிகாரிகளுக்கு தான் முன்வைக்க முடியும். ஆனா அந்த உயர் அதிகாரிகள் அந்த விடயத்தை அப்படியே பூசி மொழி விடுவார்கள். இனிவரும் காலங்களில் அதற்கு எந்த விதமான சாத்தியங்களும் இல்லை. காரணம், அதற்கு மேலாக இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் நாங்கள் முன்வைக்க போற முறைப்பாடுகளை பார்க்க போறார்கள். டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டது, சகல ஆதாரங்களுமே பேணப்பட போகுது. நாங்களும் சகல ஆதாரங்களோடு தான் முறைப்பாடுகளை முன்வைக்க போறோம். ஆக யாருமே தப்ப முடியாது. எந்த விதமான சலசலப்புமின்றி சகல சேவைகளுமே ஒழுங்காக நடைபெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது சார்ந்து ஏதாவது முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் அரசு தரப்பு உறுதிமொழி அளிச்சிருக்கு. அதே போலதான் முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க மிக முக்கியமான விடயம் ஒன்று அன்றைக்கு வெளியிட்டிருக்கார். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய வரி கட்டுப்பாடுகள் எல்லாமே மிக கடினமாக்கப்பட்டிருக்கிறதாகவும் மக்கள் மேல மிகப்பெரிய வரிச்சுமை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் ஒவ்வொரு இலங்கையர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட போகிறதாக முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க மிக முக்கியமான விடயம் ஒன்று இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில பல கேள்விகள் எழுது பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய பிற்பகுதியில இருந்து இந்த வரி அறவீடு செய்கிற விகிதம் என்றது இலங்கையில சடுதியாக அதிகரித்திருந்தது. இதற்கு காரணமாக I M F சொல்லியிருந்தவர்கள், அதே போல இலங்கை பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் சுமை காரணமாக நாங்கள் இப்படியான வரிகள் அறவீடு செய்ய வேண்டும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் சொல்லியிருந்தது. ஆனா இப்ப அந்த வரி அறவீடு செய்கிற விகிதம் என்றது படிப்படியாக அதிகரித்து கொண்டு வந்து ஒரு லட்சம் ரூபாய் மாத சம்பளம் பெறுகிறவர் கூட வரி செலுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இலங்கையில இன்றைக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாத சம்பளம் என்றது சாதாரண ஒரு குடும்பம் கூட அவர்களை இயங்கு நிலையில வச்சிருக்கிறதுக்கு அந்த தொகை காணாமத்தான் இருக்குது. இதுதான் உண்மை. ஏனென்று சொன்னா பல்வேறுபட்ட பொருட்களுடைய விலை மிக சடுதியாக அதிகரிச்சிருக்கிறது. அது மட்டுமல்லாம எத்தனையோ பல செலவுகள் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள், போக்குவரத்து செலவுகள், வீட்டு செலவுகள், அன்றாட செலவுகள் என்று சொல்லி பல செலவுகள் இருக்க இப்படி பொருட்களுடைய விலையும் நாங்கள் லட்சிப்பாக்காத அளவு சடுதியாக அதிகரிச்சிருக்க அந்த ஒரு லட்சம் ரூபாய் மாத சம்பளத்தை வச்சுக்கொண்டு ஒரு குடும்பம் இயங்குறதுன்றது மிகச் சவாலான விடயம். இதே நிலையில இன்றைக்கு ஒருவர் இலங்கையில் இருந்து கொண்டு ஒரு லட்சம் ரூபாயை சம்பாதிக்கிறதுன்றது கூட மிகப்பெரிய சவாலான விடயமாகத்தான் மாறி இருக்குது. பலர் இலங்கையிலிருந்து பார்த்து கொண்டிருப்பீங்கள், உங்கள் எல்லாருக்குமே உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லி தெரியும். ஆக இப்படிப்பட்ட நிலையில தான் முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஒவ்வொரு இலங்கையர்களும் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய வரவு செலவு திட்டம் சமப்படுத்த வேண்டும் என்று சொன்னா ஒவ்வொரு இலங்கையர்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரி மட்டும் செலுத்தணும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரி மட்டும் செலுத்தணும் என்று சொன்னா நாங்கள் எவ்வளவோ மிகப்பெரிய தொகைகளை சம்பாதிக்கிறதுக்கு அது சமமாக இது சார்ந்து மிகப்பெரிய சுமைகள் எல்லாம் மக்கள் மேல விதிக்கப்பட்டிருக்குது. இதற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய காரணமாக சம்பிக்க ரணவக்க என்ன சொல்றாரு என்று சொன்னா, I M F விதித்திருக்கக்கூடிய மிக கடுமையான நிபந்தனைகள் தான் இந்த வரிச்சுமைக்கு காரணம் என்று சொல்லியும் அவர்களுடைய அழுத்தங்களால தான் இலங்கை அரசாங்கம் இப்படியான வரிச்சுமைகள் எல்லாத்தையுமே மக்கள் மேல திணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று சொல்லி சம்பிக்க ரணவக்க சொல்லியிருக்கார். இது சார்ந்து என்ன விழிப்புணர்வை இலங்கை அரசாங்கம் மக்கள் மத்தியிலே மேற்கொள்ள போகுது, எப்படியான திட்டங்கள் எல்லாம் நடைமுறையாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் இவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பல வழிகளில் உற்று நோக்கிறது அவசியமாக இருக்குது. காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் யாராவது வரி செலுத்தக்கூடிய ஆட்களா இருந்தா எவ்வளவு ரூபாய்களுக்கு எவ்வளவு வரி செலுத்தப்படுகிறது, எப்படியான முறைகள் எல்லாமே இந்த வரிகள் நாங்கள் அரசாங்கத்துக்கு செலுத்துறோம் என்று சொல்லி தயவு செய்து அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலரும் அந்த விடயங்களை பற்றி மேலதிக தகவல்களை தெரிஞ்சு கொள்ளட்டும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் இந்த புலமை பரீட்சை சம்பந்தமாக. அதாவது இவ்வளவு காலமும் இந்த புலமை பரீட்சையுடைய பெறுபேறுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. காரணம், மூன்று வினாக்கள் ஏற்கனவே கசியப்பட்ட நிலையில தான் பல மாணவர்கள் இந்த புலமை பரீட்சைக்கு தோற்றினதாகவும் இதன் காரணமாக சகலருக்குமே சமமான நீதி வேணும் என்ற அடிப்படையில் இது சார்ந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த விசாரணைகள்ல இந்த வினாக்கள் கசியப்பட்டது உண்மைதான் என்று சொல்லி தீர்ப்பான பிறகு சகலருக்குமே இந்த புலமை பரீட்சை பெறுபவர்களை வெளியிட வேண்டாம் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனா நேற்று வெளியாக இருக்கக்கூடிய தீர்ப்பின் பிரகாரம் இந்த மூன்று வினாக்களுக்கும் சகல மாணவர்களுக்கும் இலவச புள்ளி வழங்கியிருக்கிறதாகவும் இதன் பிரகாரம் மிக கூடிய விரைவில் இந்த புலமை பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் என்று சொல்லி பரீட்சைகள் திணைக்களம் அறிவிச்சிருக்கிறது. ஆக யாரெல்லாம் தரம் ஐந்து புலமை பரீட்சை எழுதிவிட்டு இந்த பெறுபவர்களுக்காக காத்திருக்கிறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே மிக மிக மகிழ்ச்சியான செய்தி, பெறுபவர்கள் வெளியாக போகுது. ஏனென்று சொன்னா பல பாடசாலைகள் இந்த புலமை பரீட்சையில் பெறுபவர்களை வச்சுக்கொண்டுதான் தரம் ஆறுக்கு அவர்களுடைய மாணவர்களை உள்ளிருக்கிறார்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இன்னும் ஒரு பெயர் கிடைத்தது. வரலாற்றில முதன் முறையா இந்த புலமை பரீட்சையில் பெறுபவர்கள் வெளியாகாத ஒரு ஆண்டு என்று சொல்லியாக இவையெல்லாம் மீண்டும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. மிக கூடிய விரைவில் இந்த பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் என்று சொல்லி பரீட்சைகள் திணைக்களம் அறிவிச்சிருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இரண்டு மகன்கள், அதாவது யோஷித ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, இவர்கள் இருவர் மேலேயும் மிகப்பெரிய நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. யோசித ராஜபக்ச இன்றைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாக இருக்கிறார். இவர் முன்னிலையாளருக்கான காரணம் என்ன, எப்படியான நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் எல்லாம் இடம்பெற்றது, யார் யாரெல்லாம் இதோட தொடர்பட்டிருக்கார்கள் என்று சொல்லி ஒரு விளக்கமான காணொலி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை பார்க்காதாக்கள் இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே போல நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கொழும்பு குற்றவியல் திணைக்களத்தில் இன்றைக்கு ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஏற்கனவே பதினேழு தடவைகள் இவர் மேல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும், இவர் மட்டுமல்லாம கொழும்பு குற்றவியல் திணைக்களத்தினுடைய நிதி பிரிவில் பணியாற்றி இருக்கக்கூடிய முன்னாள் உயரதிகாரி ஒருவருக்கு எதிராகவும் இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஏற்கனவே தான் பதினேழு தடவைகள் பதிவு செய்தும் இது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்படவில்லை என்றதால இப்ப வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் மேல நம்பிக்கை கொண்டுதான் தான் இப்ப மீள அந்த முறைப்பாட்டை முன்வைக்கிறேன் என்று சொல்லியும் சுமார் எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நாமல் ராஜபக்சவுக்கும் தொடர்பு இருக்கிறதாக முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் நாள்தோறும் அரங்கேறிக் கொண்டிருக்குது. இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தயங்காம கேளுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.